மணப்பாறை என்று சொன்னாலே நினைவுக்கு வருவது மணப்பாறை முறுக்கு. ஒரு நல்ல சுவையா இருக்கிற முறுக்கு மணப்பாறை முறுக்கு. இந்த முறுக்குக்கு பேர் பெற்ற பகுதி இந்த மணப்பாறை பகுதி. அதே போல எங்கே வீரமிக்க இளைஞர்கள் இருக்கின்றீங்க, இந்த வீரமிக்க இளைஞர்கள் இன்றைக்கு நம்முடைய ஜல்லிக்கட்டு காளையை அடக்கக்கூடிய வீரர் நிறைந்த பகுதி. அந்த ஜல்லிக்கட்டு வீரர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அதிமுக ஆட்சி அமைந்த பிறகு இந்த ஜல்லிக்கட்டு வீரர்களுக்கு முழு பாதுகாப்பு சலுகைகள் வழங்கப்படும். திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பேற்று 51 மாத காலம் நிறைவு பெற்றிருக்கின்றது. இந்த 51 மாத திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில மணப்பாறை சட்டமன்ற தொகுதியில் இருக்கின்ற மக்களுக்கு நன்மை கிடைச்சிருக்குதா? கிடைச்சிருக்குதா? இந்த மணப்பாறை சட்டமன்ற தொகுதி விவசாயிகள் நிறைந்த பகுதி, விவசாய தொழிலாளிகள் நிறைந்த பகுதி. இரவு பகல் பாராமல் உழைக்கின்ற மக்கள் நிறைந்த பகுதி மணப்பாறை சட்டமன்ற தொகுதி. இந்த பகுதியில் இருக்கின்ற மக்களுக்கு அதிமுக ஆட்சியிலே பல்வேறு திட்டங்களை நிறைவேற்றி அதன் மூலமாக பல்வேறு நன்மைகள் இந்த மக்களுக்கு கிடைத்திருக்கின்றன. இன்றைக்கு விவசாயிகள் எடுத்துக்கொண்டால் விவசாயிகள் தொடக்க வேளாண் கூட்டு கடன் சங்கத்தில் வாங்கிய பயிர்க்கடன் ஒரே 5 ஆண்டு ஒரு ஆட்சியில் 2 முறை கடன் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. இந்திய வரலாற்றிலேயே எந்த மாநிலத்திலும் இப்படி கடன் தள்ளுபடி செய்த வரலாறு கிடையாது, தமிழ்நாட்டு வரலாறுலையும் கிடையாது. அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் தான் இந்த வரலாற்றை படைத்திருக்கின்றோம். அதே போல இன்றைய தினம் நம்முடைய மக்களுக்கு நீர் முக்கியம். அதுவும் இந்த மணப்பாறை சட்டமன்ற தொகுதி மக்களுக்கு முழுக்க முழுக்க தண்ணீர் முக்கியம். அந்த தண்ணீரை முழுமையாக சேமித்து கோடை காலத்திலே விவசாயத்துக்கு தேவையான நீர், குடிப்பதற்கு தேவையான நீரை வழங்குவதற்காக குடிமராமத்து திட்டத்தை கொண்டு வந்து அங்கங்கே இருக்கின்ற ஏரி, குளம், குட்டை எல்லாம் தூர்வாரி பருவ காலத்தில் பெய்கின்ற நீர் அந்த ஏரி, குளம், குட்டையில தேக்கி நிலத்தடி நீரை உயர்த்தி கோடை காலத்திலே நம்முடைய விவசாய மக்களுக்கு தண்ணீர் கிடைக்க செய்தோம். அதோடு நம்முடைய மக்களுக்கு குடிநீர் வசதி ஏற்பாடு செய்தோம். இன்னொரு பக்கம் ஏரியில் அள்ளப்பட்ட வண்டல் மண் விவசாயிகளுக்கு இலவசமாக கொடுத்தோம். ஆக ஏரி ஆழமாக்கப்பட்டது, பெய்கின்ற மழை நீர் தேக்கப்பட்டது. அதில் அள்ளப்பட்ட வண்டல் மண் விவசாயிகளுடைய நிலத்திற்கு இயற்கை உரமாக பயன்படுது. இதனால விவசாய விளைச்சல் அதிகரித்தது. ஒரு பக்கம் ஏரி நிரம்பி நிலத்தடி நீர் உயர்ந்தது. இது அதிமுக ஆட்சியுடைய அற்புதமான திட்டம். விவசாயிகளுக்கு 24 மணி நேரம் மின் மோட்டார் இயக்க வேண்டும். அதற்கு மும்முனை மின்சாரம் 24 மணி நேரம் கொடுத்த அதிமுக ஆட்சி. அதே போல இயற்கை சீற்றம், வறட்சி, அந்த வறட்சியான காலத்தில் விவசாயியுடைய பயிர்கள் சேதமடைந்தன. சேதமடைந்த பயிர்களை கணக்கிட்டு வறட்சி நிவாரணம் கொடுத்த ஒரே அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். விவசாயிகளுக்கு வேளாண் கருவி, டிராக்டர் வாங்கினா மானியம், ஸ்ப்ரேயர் வாங்கினா மானியம், அதே போல உர மானியம், இப்படி பல மானியத்தை கொடுத்து விவசாயிகளுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்திய அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். இன்னொரு பக்கம் விவசாயி தொழிலாளி, அந்த விவசாய தொழிலாளிகளுக்கும் அதிமுக ஆட்சியில் நிறைய திட்டங்களை கொண்டு வந்து நிறைவேற்றிருக்கோம். பசு வீடுகள் கொடுத்தோம். அவர்களுக்கு விலையெல்லாம் கறவை மாடு, விலையெல்லாம் ஆடுகள், விலையெல்லாம் கோழி. அது மட்டும் இல்லை, உழவர் பாதுகாப்பு திட்டத்தில் பல திட்டங்களை கொண்டு வந்து அந்த விவசாய தொழிலாளிகளுக்கு பல நன்மைகள் கிடைக்கப்பட்டன. அதோட முதியோர்களுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் சட்டப்பேரவையில் 110 விதிகளை ஒரே நேரத்தில் 5 லட்சம் முதியோர்களுக்கு முதியோர் உதவித்தொகை வழங்கப்பட்டது. இதெல்லாம் அதிமுக ஆட்சியுடைய சாதனை. அதோட அதிமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட பல திட்டத்தை திராவிட முன்னேற்ற கழக அரசு நிறுத்தப்பட்டு விட்டது. பள்ளியில படிக்கின்ற குழந்தைகளுக்கு காலணி, சீருடை, விலையில்லா புத்தகம், நோட்டு, கொண்டு போறதுக்கு பைய, பள்ளிக்கு போறதுக்கு சைக்கிள், அறிவுபூர்வமான கல்வி கிடைக்க லேப்டாப் எல்லாம் கொடுத்து அதிமுக ஆட்சி. திறமையான மாணவரை உருவாக்குவதற்காக நாம் லேப்டாப் கொடுத்தோம். அது கூட அரசியல் காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக இன்றைய முதலமைச்சர் stalin அவர்கள் அந்த லேப்டாப் திட்டத்தை நிறுத்தி இருக்கிறாங்க. இந்த லேப்டாப் தமிழகத்தில் 52,35,000 மாணவ மாணவிக்கு லேப்டாப் கொடுத்திருக்கிறோம். இதற்காக அதிமுக அரசு 7,300 கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. ஆக தனியார் பள்ளியில் படிக்கின்ற மாணவனுக்கு இணையா அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவர்களும் திறமையான மாணவர்களாக உருவாக்குவதற்கு அம்மா கொண்டு வந்த திட்டம் 10 ஆண்டுல இந்த திட்டம் 52,35,000 மாணவ மாணவரை கொடுத்து அவருடைய வாழ்க்கையை ஏற்றம் எடுத்து அவர் வாழ்க்கைக்கு ஒளியேற்றிய அரசாங்கம் அதிமுக அரசு. அதை இன்னைக்கு நிறுத்தி இருக்கிறாங்க திரு stalin அரசாங்கம். மீண்டும் அதிமுக ஆட்சி மலர்ந்தவுடனே நிறுத்தப்பட்ட லேப்டாப் நம்முடைய மாணவர்களுக்கு வழங்கப்படும்.
அதோட திருமண உதவி திட்டம், இந்த திருமண உதவி திட்டத்தின் கீழ் ஏழை குடும்பத்தில் பிறந்த பெண்களுக்கு அந்த திருமண வயது அடைகின்ற பொழுது குறிப்பிட்ட நேரத்தில் திருமணம் நடக்க வேண்டும் என்பதற்காக அம்மா அவர்கள் 26,000 50,000 திருமண உதவி திட்டம். தாலிக்கு தங்கம் ஒரு சவரன், இன்னைக்கு ஒரு பவுன் 75,000 ரூபாய்க்கு விற்கிது. இன்னைக்கு தமிழகத்தில் அதிமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது 6 லட்சம் பேருக்கு இந்த திட்டத்தில் நாங்கள் உதவி செஞ்சாங்க. அதிமுக ஆட்சியில் உதவி கிடைச்சது. திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்ததையும் அரசியல் கால் பிடிச்ச காரணமாக நிறுத்தப்பட்டது. மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி உங்கள் துணையோடு மலரும். திருமண உதவி திட்டம், தாலிக்கு தங்க திட்டம் தொடரும். அது மட்டும் இல்ல, இந்த திருமண உதவி திட்டத்தில் தேர்வாகின்ற மணப்பெண்ணுக்கு பட்டு சேலை வழங்கப்படும், மணமகனுக்கு பட்டு வேஷ்டி வழங்கப்படும். அதோட கிராமம் நிறைந்த பகுதி, ஏழை மக்கள் நிறைந்த பகுதி, இப்படிப்பட்ட பகுதியில் இருக்கின்ற மக்களுக்கு அந்த பகுதியிலேயே நல்ல சிகிச்சை அளிக்க வேண்டும் என்பதற்காக தமிழ்நாடு முழுவதும் 2000 அம்மா மினி கிளினிக் கொண்டு வந்தோம். மக்கள் அதிகமாக வசிக்கின்ற பகுதியை தேர்ந்தெடுத்து அங்கு ஒரு அம்மா மினி கிளினிக் திறந்து அந்த அம்மா மினி கிளினிக்கில் ஒரு MBBS doctor, ஒரு செவிலியர், ஒரு மருத்துவ உதவியாளர் நியமிக்கப்பட்டு மிக சிறப்பாக அம்மா மினி கிளினிக் நடைபெற்று வந்தது. அங்க இருக்கின்ற ஏழைகளுக்கு ஏதாவது நோய்வாய்ப்பட்டா உடனே அருகில் இருக்கின்ற அம்மா மினி கிளினிக் சென்று சிகிச்சை பெறலாம். அது இந்த அரசுக்கு பொறுக்கல. ஏன்னா இந்த திட்டம் சிறப்பாக செயல்பட்டு இருந்தது. இதனால அதிமுக கட்சிக்கு நல்ல பெயர் கிடைச்சிட்டு இருந்தது. அதனால் அரசியல் காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக அம்மா மினி கிளினிக்கை திராவிட முன்னேற்ற கழக அரசு ரத்து பண்ணியிருக்குது. மீண்டும் உங்கள் துணையோடு அதிமுக ஆட்சி அமைந்த பிறகு திரு stalin அவர்களே, நீங்க 2000 அம்மா மினி கிளினிக் தான் ரத்து பண்ணியிருக்கிறீங்க. மீண்டும் அதிமுக ஆட்சி மலர்ந்த பிறகு 4000 அம்மா மினி கிளினிக் திறக்கப்படும். சொல்ற stalin, நலம் காக்கும் நலம் காக்கும் நலம் காக்கும் stalin திட்டம் அப்படி ஒரு திட்டத்தை stalin அறிவிச்சிருக்கார். எப்ப 4 வருஷம் கழிச்சு தான் மக்களுடைய நலனை பற்றி சிந்தித்த முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர் stalin. ஆனா மாண்பு அம்மா இருக்கின்ற பொழுது இதற்கு நம்ம ஏழைகளுக்கு நல்ல மருத்துவ சிகிச்சை கிடைக்க வேண்டும் என்பதற்காக தமிழ்நாடு முழுவதும் 10 ஆண்டுல 15 லட்சம் மருத்துவ முகாம் நடத்தி ஏழை மக்களுக்கு உதவி செய்த அரசு அதிமுக அரசாங்கம்.
419 நடமாடும் மருத்துவர்கள் அமைச்சு எங்கேயாவது மக்கள் பாதிக்கப்பட்டா உடனடியாக அந்த பகுதிக்கு மருத்துவ குழு சென்று அங்கே ஆய்வு செஞ்சு அவளுக்கு உண்டான சிகிச்சை அளித்து குணமடைய செய்யக்கூடிய அரசாக அண்ணா திமுக அரசு இருந்தது. 10 ஆண்டு 2011 2021 வரை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம். அந்த 10 ஆண்டுல நம்முடைய கிராம பகுதியில் இருக்கின்ற மக்களுக்கு ஒரு நல்ல சிகிச்சை அளிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் அம்மா இருந்த காலத்திலிருந்து அம்மா மறைவுக்கு பிறகு அம்மாவுடைய அரசு சுமார் 254 ஆரம்ப சுகாதார நிலையத்தை திறக்கப்பட்டு அங்கே ஏழை மக்களுக்கு தொடர்ந்து சிகிச்சை அளிக்கக்கூடிய திட்டத்தை கொண்டு வந்து நடைமுறைப்படுத்திய அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். ஏற்கனவே ஆரம்ப சுகாதார நிலையம் இயங்கி வந்தது. அதை தரம் உயர்த்த வேண்டும் என்று மக்களுடைய கோரிக்கை ஏற்று தமிழ்நாடு முழுவதும் 168 ஆரம்ப சுகாதார நிலையத்தை தரம் உயர்த்தப்பட்டு மேம்படுத்தப்பட்ட ஆரம்ப சுகாதார நிலையமாக மாற்றி அமைக்கப்பட்டு அங்கு 30 படுக்கை கொண்ட வசதி ஏற்படுத்தப்பட்டு அங்கே இருக்கின்ற நோயாளிக்கு நல்ல முறையில் சிகிச்சை அளிக்க மருத்துவர் கூடுதலாக நியமிக்கப்பட்ட அரசு அண்ணா திமுக அரசாங்கம். அதே போல அம்மா ஊட்டச்சத்து பெட்டகம் கொடுத்தோம். அம்மா குழந்தைகள் நல பரிசு பெட்டகம். ஏழை தாய் பெற்ற அந்த குழந்தை கூட நல்ல சுகாதாரமா நல்ல ஆரோக்கியமா இருக்க வேண்டும் என்பதற்காக அம்மா குழந்தைகள் நல பரிசு பெட்டகம் 16 பொருள் கொண்ட பெட்டகத்தை கொடுத்த ஒரே அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். இதையெல்லாம் ஏழை மக்களுக்காக பார்த்து பார்த்து இதயம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஒரு பெற்ற தாய் தன்னுடைய மகளுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று நினைக்கிறாரோ அதை பெறாத தாய் புரட்சி தலைவி அம்மாள் பார்த்து பார்த்து நம்முடைய சகோதரிகளுக்கு இந்த திட்டத்தை கொண்டு வந்து நிறைவேற்றி அதனால் நம்முடைய பிறக்கின்ற குழந்தை கூட அற்புதமாக இருக்க வேண்டும் என்று திட்டத்தை கொண்டு வந்து நடைமுறைப்படுத்திய அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம்.